அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Ayyanar Thunai சீரியலில் பன்னிரெண்டாம் தேதி என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் வீட்டில் எல்லாரும் சொல்லியாச்சு, பொய் பொய்யா சொல்லியாச்சு. மூணு பசங்களோடையும் சேர்ந்து நம்ம பிள்ளையும் சேர்ந்து அது பங்குக்கு ஆமாண்ணா உங்களுக்கு பிடிச்சிருக்குண்ணா, ஆமாண்ணா நீங்கள் கல்யாணம் முடிச்சிட்டா நல்லா இருக்கும்லண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி சேரன்ட்ட சொல்ல அவர் வேறு ரொம்ப சந்தோஷத்தில் சரி சரி அது நீ வந்த நல்ல நேரம்தான் போல இருக்குமா, உன்னோட ராசிதாம்மா, நீ இந்த வீட்டில் இருக்கே இல்லை, அதனால தான் அந்த பொண்ணுக்கும் தோணிச்சு போல இருக்கு. அந்த பொண்ணு வந்து முன்னாடி வேண்டான்னு தானே சொல்லிட்டாங்க, உங்கள் வீட்டையெல்லாம் இது செட் ஆகாதுன்னு வீட்டெல்லாம் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, இப்போ சரின்னு சொல்லியிருக்காங்கன்னா உன்னால தாம்மா அப்படின்னு வேற அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. சந்தோஷப்பட்டுக்கிட்டு கட்டாயமாக சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன நம்ம பையன் சொல்கிற பொய்யில் திரும்ப ஒரு மீட் பண்ணலாம். அந்த பொண்ணு வேற அடுத்து கால் பண்ணிருச்சு. இன்றைக்கி பேசிகிட்டே இருக்கும் பொழுதே நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோமான்னு. ஏன்னா இன்றைக்கி எபிசோட் எண்டில் பார்த்தீங்கன்னா குமரனும் அந்த பொண்ணும் கவிதாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. பேசினதோடு அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, அப்படி வாங்க வெளியில் நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டலில் மீட் பண்ணுவோம், இதில் ஏதாவது ஐஸ்கிரீம் பார்லரில் அப்படிங்கிறத நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்க போது, அதனால் நாளை கட்டாயம் ரெண்டு பேரும் போய் பார்க்க போகிறாங்க, பேச போகிறாங்க. பேசிகிட்டே இருக்கும் பொழுது உங்களோட இன்னசென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் பேசின விதம், உங்களோட இது, நீங்கள் வச்சுருக்க பாசம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வந்து அப்புறம் எப்படி நீங்கள் இப்போ சரின்னு சொன்னீங்க, முதல்ல வேண்டான்னு சொன்னீங்களேன்னா இப்போ நீங்கள் தனி கொடுத்தன வரேன்னு சொன்னதுனால தான் நான் சரின்னு சொன்னேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னோன்னே இவர் ஷாக் ஆகிருப்பாரு. வீட்டுக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆகி, ஏண்டா எனக்குன்னு ஒரு சந்தோஷம், எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு ஒரு வாழ்க்கைன்னு நான் அப்படி நினச்சிட்டு இருக்கேனேடா, அப்படி இருந்திருந்தா ஏன்டா அப்போவே உங்களை விட்டு நான் போயிருந்திருப்பேனேடா, எதுக்குடா நான் அப்படி இவ்வளோ நாள் உங்களோட இருந்திருக்கணும், எனக்கு அது எனக்கு சந்தோஷம் இல்லைடா, உங்களோட இருக்கணும்டா, நீங்களாம் என் கூட இருக்கணும்டா, அதான்டா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோபமாக பேச போகிறாரு. பாசத்துலேயே அன்புலேயே எல்லாரும் நெகிழ்ந்து போயிட போகிறாங்க. அண்ணா என்னை மன்னிச்சுக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, நான் மன்னிச்சிருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து அழுதுகிட்டு பேசுகிறது நல்லாவே இருக்குது. இதை விட அப்படியே பாண்டியனோ ப இது ஒன்று சோழனோ பரிதாபமாக பார்த்துட்ருக்குங்க. ஐயோ எப்படிப்பட்ட குடும்பம் இந்த குடும்பம், இந்த குடும்பத்தை போய் ஊரில் உள்ளவங்களாம் எவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம நிலா பாப்பாவுக்கும் ஆச்சரியமாக இருக்கும். ஐயோ பரவாயில்ல இந்த குடும்பத்தில் இருக்கணும், ஆனால் நீ தான் போகிறேன் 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 அவர் கல்யாணத்தை முடிச்சு வச்சோடனே போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கியே நிலா, என்ன நடக்க போதோ தெரியல. ஆனால் நல்லா போகுது இந்த சீரியல். கார்த்திகாவோட நிலைமை என்ன ஆகும்? கார்த்திகாவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருமா, இல்லை கார்த்திகா தேடி அவங்களாவே ஓடி வீட்டுக்கு வந்துட போகிறாங்களா? இது எப்போ நடக்க போகுதுங்கிறது தான் நம்மளோட பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. கார்த்திகா சேரன் கல்யாணம் நடக்கணும், சீக்கிரம் நடக்கணும், ரெண்டு பொண்ணுங்க வீட்டில் வந்து இருக்கணும், அப்படிலாம் இருந்தால் சூப்பராக இருக்குன்னு தோணுது. இன்னும் பாண்டியன் லவ் பண்ணுற பொண்ணுலாம் வேறு நம்ம நிலாக்கு தெரியாதே, அவங்களெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பாண்டியனோட ஆளையும் பார்த்தா நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம பல்லவன் வேறு ஒரு பொண்ணை வந்து இப்போ பார்க்குறான், பிடிச்சிருக்குன்னு சொல்லி வேறு கூட்டிகிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கான். அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் அப்படிலாம் கொண்டு போகலாம். ஆனால் எல்லாருமே அற்புதமாக நடிக்கிறாங்க. அதை விட நம்ம நடேசன் அவருடைய பார்ட்டும் செமையாக இருக்குது. பார்ப்போம் அடுத்து என்னென்ன பண்ண போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு, எப்படி நம்மளை சந்தோஷப்படுத்த போகிறாங்கன்னு. Thank you.